வாழ்க்கையில மிக கொடுமையான ஒரு தனிமை என்ன தெரியுமா நண்பா? காடு மேடுன்னு தனியா அலையறது இல்ல, சுத்தி 1000 பேர் இருந்தும் மனசளவுல அனாதையா நிக்கிறது. உங்க கனவு உங்களுக்கு தெளிவா தெரியுது, உங்க கண்ணுக்கு முன்னாடி ஒரு பெரிய சாம்ராஜ்யமே தெரியுது. ஆனா நீங்க திரும்பி பாக்குறீங்க, உங்க கூட நிக்க, உங்க தோள் மேல கை போட, மச்சான் உன்னால முடியும்டான்னு சொல்ல ஒருத்தன் கூட இல்ல. உங்க அப்பா அம்மா அவங்க முகத்துல உங்கள் எதிர்காலத்தை நினைச்ச பயம், உங்க நண்பர்கள் அவங்க முகத்துல ஒரு ஏளனமான சிரிப்பு, உங்க சொந்தக்காரங்க இவன் எங்க உருப்பட போறான், இவன் கதை முடிஞ்சது அப்படின்னு குத்தல் பேச்சு. இப்போ நீங்க கண்ணாடிய பாக்குறீங்க, உங்களுக்கே ஒரு பெரிய சந்தேகம் வருது. ஒருவேளை அவங்க சொல்றது சரியா இருக்குமோ, ஒருவேளை நான் தப்பான பாதையில போறனோ, எனக்கு ஜெயிக்கிற தகுதி இல்லையோ, நான் ஒரு லூசரோ. இந்த கேள்விகள் உங்க தூக்கத்தை கெடுக்குதா? ராத்திரி படுத்தா எதிர்காலத்தை நினைச்சு நெஞ்சில ஒரு பாரம் ஏறுதா? கண்ணுல இருந்து யாருக்கும் தெரியாம கண்ணீர் வருதா? அப்போ இந்த வீடியோ உங்களுக்கானது மட்டும் இல்ல, இது உங்க வாழ்க்கையோட திருப்புமுனை, டேர்னிங் பாயிண்ட். இன்னைக்கு அந்த வலிய, அந்த அவமானத்தை, அந்த நிராகரிப்ப எப்படி ஒரு ராக்கெட் எரிபொருளா, ராக்கெட் ஃபியூவலா மாத்த போறோம்னு பார்க்க போறோம். இது வெறும் மோட்டிவேஷன் பேச்சு கிடையாது, இது ஒரு சர்வைவல் கைடு. வாழ்க்கையில அடிமட்டத்திலிருந்து எப்படி விஸ்வரூபம் எடுக்கிறதுங்கிறதுக்கான ப்ளூ பிரிண்ட்.
மச்சான், உணர்ச்சி வசப்படுறத நிறுத்திக்கிட்டு கொஞ்சம் அறிவோட யோசிப்போம். ஏன் மத்தவங்க நம்மள நம்ப மாட்டேங்கிறாங்க? அது வில்லன்ஸ்? அவங்க என்ன சினிமா வில்லன்களா? நம்மள அழிக்கணும்னு நினைக்கிறாங்களா? உண்மை என்னன்னா நோ. பெரும்பாலான நேரங்கள்ல அவங்க நம்மள நம்பாததுக்கு காரணம் வெறுப்பு இல்ல, பயம், ஃபியர் மற்றும் அறியாமை, இக்னோரன்ஸ். இதை நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கனாலே பாதி பாரம் குறைஞ்சிடும். முதலாவது நம்ம குடும்பம். உங்க அப்பாவும் அம்மாவும் உங்களை நம்பலன்னா அதுக்கு காரணம் அவங்க பார்த்த உலகம் வேற, அவங்க வளர்ந்த விதம் வேற. அவங்க காலத்துல சேஃப்டி தான் முக்கியம். மாசம் 1ஆம் தேதி சம்பளம் வந்தா போதும், நிம்மதியா இருக்கலாம்னு நினைச்சவங்க அவங்க. நீங்க போய் நான் யூடியூபர் ஆவேன், பிசினஸ் பண்ணுவேன், சினிமாவுல ஜெயிப்பேன், ஸ்டார்ட் அப் ஆரம்பிப்பேன்னு சொன்னா அவங்களுக்கு அது புரியாது. அவங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் ரிஸ்க் எடுத்தா தோத்துருவோம் என்பது மட்டும்தான். அவங்களுடைய பயத்தை உங்களால முடியாதுங்கிற வார்த்தையா உங்க மேல திணிக்கிறாங்க. அது அவங்களுடைய லிமிடேஷன், உங்க லிமிடேஷன் கிடையாது. சோ உங்க அப்பா அம்மா உங்களை நம்பலன்னா கோபப்படாதீங்க. அவங்க உங்களை நேசிக்கிறாங்க. ஆனா அவங்களுக்கு எப்படி சப்போர்ட் பண்றதுன்னு தெரியல, அவ்வளவுதான். ரெண்டாவது, நண்பர்கள் மற்றும் சமூகம். இங்கதான் ஒரு முக்கியமான மனநிலை வேலை செய்யுது. அதுக்கு பேரு Crab Mentality, நண்டு மனநிலை. ஒரு பக்கெட்ல 4 நண்டு இருந்தா ஒரு நண்டு மேல ஏற முயற்சி பண்ணும்போது மத்த நண்டுங்க அதை சப்போர்ட் பண்ணாது. மாறாக அதோட காலை புடிச்சு இழுத்து விடும். ஏன்? ஏன்னா நீங்க ஜெயிச்சிட்டா அவங்க தோத்துட்டதா அர்த்தமாயிடும். நீங்க ரிஸ்க் எடுத்து ஜெயிச்சா நாம ஏன் ரிஸ்க் எடுக்கல, நாம ஏன் கோழைத்தனமா இருந்தோங்கிற கேள்வி அவங்க மனசாட்சிய உறுத்தும். அதனால உங்களை வளர விடாம தடுக்கிறது மூலமா, உங்களை கிண்டல் பண்றது மூலமா அவங்க அவங்களையே சமாதானப்படுத்திக்கிறாங்க. பாரு, அவனும் நம்மள மாதிரி தான், அவனாலையும் முடியலன்னு சொல்லி சந்தோஷப்பட்டுப்பாங்க. நான் சொல்றது உண்மைதானே? உங்க ஃப்ரெண்ட்ஸ் கேங்ல இப்படி ஒருத்தர் கண்டிப்பா இருப்பார். நீங்க ஏதாச்சும் ஐடியா சொன்னா உடனே கிண்டல் பண்ணுவாரு. அப்படி ஒருத்தர் இருந்தா கமெண்ட்ல கிராப் மென்டாலிட்டின்னு டைப் பண்ணுங்க. எத்தனை பேருக்கு இந்த அனுபவம் இருக்குன்னு பாப்போம். சோ இனிமே யாராச்சும் உங்களை பார்த்து உன்னால முடியாதுன்னு சொன்னா கோபப்படாதீங்க, சிரிங்க. ஏன்னா அவங்க உங்களை பத்தி பேசல, அவங்க அவங்களோட பயத்தையும் தோல்வியையும் உங்ககிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. It's not about you, it's about them.
நம்ம கிட்ட இருக்கிற மிகப்பெரிய நோய் என்ன தெரியுமா? கேன்சரை விட மோசமான நோய் இது. வேலிடேஷன் அடிக்ஷன், அங்கீகாரத்திற்கு ஏங்குதல். நாம் சின்ன வயசுல இருந்து எப்படி வளர்க்கப்பட்டிருக்கோம் யோசிச்சு பாருங்க. நல்ல மார்க் எடுத்தா அப்பா பாராட்டுவாரு, சாக்லேட் வாங்கி தருவாரு. நல்லா டான்ஸ் ஆடுனா சொந்தக்காரங்க கை தட்டுவாங்க. நமக்கு எப்பவுமே வெளியில இருந்து ஒரு குட் பாய் சர்டிபிகேட் தேவைப்படுது. நம்ம மனசு எப்படி டியூன் ஆயிருக்குன்னா, மத்தவங்க என்ன பாராட்டுனாதான் நான் செய்யறது கரெக்ட், மத்தவங்க கை தட்டுனாதான் நான் ஜெயிச்சேன். ஆனா நண்பா, வெற்றியின் பாதை, பாத் டு சக்சஸ் அப்படி இருக்காது. இது ஸ்கூல் எக்ஸாம் கிடையாது. நீங்க வாழ்க்கையில ஒரு புது விஷயத்த, ஒரு லட்சியத்தை நோக்கி போகும்போது கைத்தட்ட யாரும் இருக்க மாட்டாங்க. சொல்ல போனா கல்லெடுத்து அடிக்க தான் ஆள் இருப்பாங்க. நீங்க ஜிம்முக்கு போய் உடம்ப மாத்தணும்னு முடிவு பண்ணுவீங்க. முதல் மாசம் எந்த மாற்றமும் தெரியாது. யாருமே வாவ் சூப்பர்னு சொல்ல மாட்டாங்க. கண்ணாடி முன்னாடி நிக்கும் போது உங்களுக்கே அசிங்கமா இருக்கும். அந்த இடத்துலதான் 90% பேர் குவிட் பண்றாங்க. ஏன்? ஏன்னா அவங்களுக்கு ரிசல்ட் உடனே வேணும், பாராட்டு உடனே வேணும். ஒரு உண்மையை ஆழமா ரத்தத்துல ஊறுற மாதிரி புரிஞ்சுக்கோங்க. கடவுள் ஒரு கனவை உங்க கண்ணுக்குள்ள வச்சிருக்காருன்னா அதற்கான திறமையையும் உங்களுக்குள்ளதான் வச்சிருப்பாரே தவிர உங்க பக்கத்து வீட்டுக்காரங்க கிட்ட கிடையாது, உங்க சொந்தக்காரங்க கிட்ட கிடையாது. சோ அவனுக்கு புரியலங்கிறதுக்காக உங்க கனவு பொய்யாயிடாது. தனிமை, லோன்லினஸ் ஒரு சாபம் இல்ல, அது ஒரு கிஃப்ட். எப்போ யாருமே உங்களை கவனிக்கலையோ அப்பதான் நீங்க முழுசா போக்கஸ் பண்ண முடியும். யாரும் உங்களை நம்பாத அந்த நேரம் தான் நீங்க உங்களை செதுக்கிக்கிறதுக்கான கோல்டன் டைம். உங்க லைஃப்ல இப்ப யாருமே இல்லையா? சந்தோஷப்படுங்க. Now you have no distractions. It's just you and your goal.
சரி, தத்துவம் பேசுனது போதும். இப்போ களத்துல இறங்குவோம். எல்லாரும் உங்களை ஒதுக்கி வச்சுட்டாங்க. நீங்க ஒரு தோல்வி அடைஞ்சவன், லூசர்னு முத்திர குத்திட்டாங்க. இப்போ நீங்க என்ன பண்ணணும்? சவால் விடணுமா? வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் வைக்கணுமா? சிங்கம் சிங்கிளா தான் வரும்னு கவிதை எழுதணுமா? No, absolutely no. வாய மூடுங்க, செயல்ல இறங்குங்க. நீங்க பண்ண வேண்டியது ஒன்றே ஒன்றுதான். Go ghost mode, மறைந்து விடுங்கள். Step 1, the silence, அமைதி. உங்க பிளானை யாருகிட்டையும் சொல்லாதீங்க. நான் அடுத்த வருஷம் கார் வாங்குவேன், நான் கலெக்டர் ஆவேன், புது பிசினஸ் ஸ்டார்ட் பண்றேன், வேண்டாம். சைக்காலஜி படி உங்க இலக்கை வெளியில சொல்லிட்டா உங்க மூளை அது நடந்து முடிஞ்சதா நினைச்சு டோபமைனை ரிலீஸ் பண்ணிடும். அப்புறம் செயல்பட ஆர்வம் இருக்காது. உங்க வெற்றியை சத்தமா அறிவிக்காதீங்க. உங்க ரிசல்ட் அந்த சத்தத்தை உருவாக்கட்டும். Let your success make the noise. Step 2, disappear for 6 months. 6 மாதம் தலைமறைவாகுங்கள். உங்க ஃப்ரெண்ட்ஸ் கேங், பார்ட்டி, சினிமா, ஊர் சுத்துறது, தேவையில்லாத அரட்டை எல்லாத்தையும் கட் பண்ணுங்க. காணாம போயிருங்க. இவன் உயிரோட தான் இருக்கானான்னு மத்தவங்க சந்தேகப்படுற அளவுக்கு அண்டர் கிரவுண்ட் போங்க. அந்த 6 மாசம் உங்க வாழ்க்கையையே தலைகீழா மாத்த போற 6 மாசம். சோசியல் மீடியால மத்தவன் வாழ்க்கைய பாக்குறத நிறுத்துங்க. உங்க வாழ்க்கையை உருவாக்குங்க. Step 3, Massive action, வெறித்தனமான உழைப்பு. சும்மா ரூமுக்குள்ள இருக்கிறதால ஜெயிக்க முடியாது. ஒரு நாளைக்கு 12 மணி நேரம், 14 மணி நேரம் உழைக்க தயாரா? உங்க ஸ்கில் என்ன, அதுல மாஸ்டர் ஆகுங்க. படிக்கிற பையனா இருந்தா புத்தகத்தை கரைச்சு குடிங்க, டாப்ல வரணும். வேலை தேடுறீங்களா? 1000 கம்பெனிக்கு அப்ளை பண்ணுங்க. புதுசா ஸ்கில்ல கத்துக்கோங்க. உடம்ப ஃபிட் ஆக்குங்க. தினமும் ஒர்க் அவுட் பண்ணுங்க. ஒவ்வொரு நாளும் கண்ணாடியை பார்க்கும்போது நேத்து இருந்தவனை விட இன்னைக்கு ஒரு படியாவது மேல போயிருக்கணும். காலையில 5 மணிக்கு அலாரம் அடிக்கும். உலகம் தூங்கிட்டு இருக்கும், போர்வை இதமா இருக்கும். ஆனா நீங்க எந்திரிக்கணும். ஏன் தெரியுமா? ஏன்னா எவனோ ஒருத்தன் உங்களை பார்த்து நீ உருப்பட மாட்டேன்னு சொன்னான்ல, அந்த வார்த்தை உங்க காதுல ஒலிச்சுக்கிட்டே இருக்கணும். அதுதான் உங்க அலாரம், அதுதான் உங்க ஃபியூவல்.
நான் இதெல்லாம் வீடியோல சொல்லும்போது கேட்க நல்லா இருக்கும், ஈஸியா இருக்கும். ஆனா செய்யும் போது நரகம் மாதிரி இருக்கும் நண்பா. நடுவுல பல முறை தோணும், எதுக்கு இவ்வளவு கஷ்டப்படணும், பேசாம பழைய வாழ்க்கையவே வாழ்ந்துடலாம்னு தோணும். பிரேக் டவுன்ஸ் வரும், அழுக வரும், தனிமை கொல்லும். தப்பே இல்ல. கதவை சாத்திட்டு தலையணையில முகத்தை புதைச்சி எவ்வளவு வேணுமோ அவ்வளவு கதறி அழுங்க. ஆம்பளை அழக்கூடாதுன்னு யார் சொன்னா? அழுங்க, உங்க வலிய வெளியே கொட்டுங்க. ஆனா கதவை திறக்கும் போது கண்ணை தொடச்சிட்டு சிங்கமா வெளியே வரணும். ஒரு விஷயம் ஞாபகம் வச்சுக்கோங்க, வைரம், டைமண்ட் எப்படி உருவாகுது? நிலக்கரி தாங்க முடியாத அழுத்தத்தையும் வெப்பத்தையும் பூமிக்கடியில சந்திக்கும் போதுதான் வைரமா மாறுது. இப்ப நீங்க அனுபவிக்கிற அவமானம், அந்த வலி, அந்த தனிமை, அதுதான் அந்த அழுத்தம். உங்களை கடவுள் சாதாரண நிலக்கரியிலிருந்து வைரமா மாத்திட்டு இருக்காரு. ப்ளீஸ் அந்த ப்ராசஸ பாதியில நிறுத்திடாதீங்க. வலிக்குதுன்னு ஓடிடாதீங்க. The rule of 1%. ஒரே நாள்ல ஹீரோ ஆக முடியாது. சினிமாவுல தான் பாட்டு போட்டா பணக்காரன் ஆவாங்க. ரியல் லைஃப்ல அப்படி நடக்காது. தினமும் 1% முன்னேற்றம் போதும். இன்னைக்கு 10 பக்கம் படிச்சியா? சூப்பர். இன்னைக்கு ஜங்க் ஃபுட் சாப்பிடாம இருந்தியா? சூப்பர். இந்த சின்ன சின்ன வெற்றிகள், ஸ்மால் வின்ஸ் சேரும்போது உங்க மேல உங்களுக்கே ஒரு நம்பிக்கை வரும். Self confidence comes from competence. நீங்க செயல்ல காட்ட காட்ட பயம் தானா ஓடிடும்.
இப்படியே 6 மாசம் ஓடும், ஒரு வருஷம் ஓடும். நீங்க இருட்டுல உழைச்சுக்கிட்டே இருப்பீங்க. திடீர்னு ஒரு நாள் அந்த ரிசல்ட் வரும். நீங்க எதிர்பார்த்த அந்த வெற்றி உங்க கதவை தட்டும். அன்னைக்கு உங்களை வேண்டான்னு சொன்னவங்க, உங்களை ஏளனமா பார்த்தவங்க, உங்க போனை எடுக்காதவங்க எல்லாரும் வரிசையா நிப்பாங்க. எனக்கு அப்பவே தெரியும் இவன் பெரிய ஆளா வருவான்னு, இவன் என் ஃப்ரெண்டுடான்னு ஊருக்கெல்லாம் சொல்லுவாங்க. வெற்றியின் மடியில் உலகம் தானாக வந்து விழும். ஆனா நண்பா, அப்ப நீங்க என்ன பண்ணணும் தெரியுமா? அவங்கள பழி வாங்க கூடாது, அவங்கள பார்த்து நக்கலா சிரிக்க கூடாது. அமைதியா ஒரு புன்னகையோட அவங்கள கடந்து போகணும். ஏன்னா நீங்க இப்போ வேற லெவல். அவங்களுடைய அங்கீகாரம், கைத்தட்டல் இப்போ உங்களுக்கு தேவையே இல்லை. You have conquered yourself, you have conquered the world. இப்போ வீடியோட முடிவுக்கு வந்துட்டோம். உங்க நிலைமை எனக்கு புரியுது. இருட்டுல இருக்கீங்க, வழி தெரியல, பயமா இருக்கு. ஆனா நான் சொல்றேன், நான் உங்களை நம்புறேன். உங்க அம்மாவை விட, அப்பாவை விட, இந்த உலகத்தை விட நான் உங்களை நம்புறேன். ஏன்னா கடைசி வரைக்கும் இந்த வீடியோவை பார்த்திருக்கீங்க பாருங்க. அந்த ஒரு குணம் போதும் நீங்க ஜெயிக்கிறதுக்கு. இப்போ உங்க முறை. இந்த நிமிஷம் ஒரு முடிவெடுங்க. இனி நான் யாருக்காகவும் வாழ மாட்டேன், எனக்காக வாழ்வேன். என் வெற்றியை இந்த உலகம் பார்க்கும். உங்க மேல உங்களுக்கு துளி அளவாவது நம்பிக்கை இருந்தா கமெண்ட் செக்ஷன்ல போய் I believe in myself அப்படின்னு தைரியமா டைப் பண்ணுங்க. எத்தனை பேர் அந்த நெருப்போட இருக்கீங்கன்னு நான் பார்க்கணும். வாழ்க்கை ஒரு வட்டம் நண்பா. ஜெயிச்சவன் தோப்பான், தோத்தவன் ஜெயிப்பான். இனி இது உங்க நேரம். Let's show them who we are. See you at the top. Peace.